அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, இளமையை விரும்பு, இனிய வழி காணு. இளமையில் ஓய்ந்திருந்தால் முதுமையில் ஓட நேரும். இளமையில் ஓய்ந்திருந்தால் முதுமையில் ஓட நேரும். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் வல்லமை மிகுந்திருக்கும். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் வல்லமை மிகுந்திருக்கும். ஊக்கமும் உற்சாகமும் உள்ளத்தில் செழித்தோங்கும். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் வல்லமை மிகுந்திருக்கும். ஊக்கமும் உற்சாகமும் உள்ளத்தில் செழித்தோங்கும். எதிர்கால வாழ்க்கையினை எழிலாக மாற்றத் தோன்றும். ஒவ்வொரு பருவத்திற்கும் வெவ்வேறு கடமைகள் உண்டு. ஒவ்வொரு பருவத்திற்கும் வெவ்வேறு கடமைகள் உண்டு. கடமை தவறாமல் கவனமாக பணிபுரிந்தால், கடமை தவறாமல் கவனமாக பணிபுரிந்தால் காலம் கடந்த பின்பும் கடைசி காலம் இனித்திருக்கும். கடமை தவறாமல் கவனமாக பணிபுரிந்தால் காலம் கடந்த பின்பும் கடைசி காலம் இனித்திருக்கும். கவலையின்றி வாழ்வதற்கும் கடமை வந்து கை கொடுக்கும். கடமைகளை செய்யாமல் காலமெல்லாம் படுத்திருந்தால், கடமைகளை செய்யாமல் காலமெல்லாம் படுத்திருந்தால் முதுமை வந்து முடியாமல் போகும் முன்பே, முதுமை வந்து முடியாமல் போகும் முன்பே நோய்வாய்ப்பட்டு பாயில் படுக்க நேரும். கடமைகள் செய்யாமல் காலமெல்லாம் படுத்திருந்தால் முதுமை வந்து முடியாமல் போகும் முன்பே நோய்வாய்ப்பட்டு பாயில் படுக்க நேரும். பாயை சுருட்டி வைத்து பம்பரமாய் வேலை செய்து, பாயை சுருட்டி வைத்து பம்பரமாய் வேலை செய்து, காசு பணம் கணக்கிட்டு கணக்காக செலவு செய்து, பாயை சுருட்டி வைத்து பம்பரமாய் வேலை செய்து, காசு பணம் கணக்கிட்டு கணக்காக செலவு செய்து, சேமித்து வைத்தாலே சிறந்திருக்கும் வாழ்க்கையுமே, சேமித்து வைத்தாலே சிறந்திருக்கும் வாழ்க்கையுமே. முதுமை காலத்தில் முடியாத நேரத்தில், முதுமை காலத்தில் முடியாத நேரத்தில் சேர்த்த பணம் கை கொடுக்கும், சிறப்பாக வாழத் தோன்றும். முதுமை காலத்தில் முடியாத நேரத்தில் சேர்த்த பணம் கை கொடுக்கும், சிறப்பாக வாழத் தோன்றும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.